நீ யாருக்கடி போட்ட நீ? நீ யாருக்கடி போட்ட? இன்றைக்கு ரெண்டு ரவுண்டு பாக்குறேன். இன்றைக்கு இன்றைக்கு ஒன்றில் நான் இருக்கணும், வீட்டில் அலடி இவா இருக்கணும். பரிமளம், அடி பரிமளம்,
என்னப்பா என்ன ஏன் சத்தம் போடணும் வரீங்க? என்னப்பா
அடி மாணிங்க அப்படின்னு என்ன வேலை செய்யற இருக்கிற?
என்னப்பா
பரிமளம், அடி பரிமளம், கதவை திற பரிமளம், கதவை திறக்கிறியா இல்லையா பரிமளம்? முதல் கதவை திறக்கிறியா? கூரை பெஞ்சு நாங்கள் வாழடி. அடி பரிமளம், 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 பரிமளம்,
ஏனப்பா என்ன பிரச்சனை? ஆ ஏன் சிங்கம் போல சொல்றீங்க? என்னப்பா என்ன பிரச்சனை?
பரிமளம், கதவை திறக்கிறியோ? உள்ளுக்க வந்தா பல்ல கரண்டி கைகளால் வரும். சரியா? ரூபாய் சரி வராது.
என்னப்பா என்ன என்ன பிரச்சனை?
பரிமளம், பரிமளம், ஓடாத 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 சொல்லுவேன். எனக்கு கெட்ட கோபம் வருது. சரியா? கெட்ட கோபம் வருது. ஓடாதுன்னா ஓடாத. சரி
என்னப்பா அம்மா விட்டுட்டு தான் யாரோட ஓட போறேன் பாரு.
அடி அது இல்லை.
அடிக்காத. என்னப்பா என்னப்பா சொல்லி போட்டு அடியுங்க உனப்பா.
அடிச்சு போட்டு தானே சொல்லுவேன். அடிச்சு போட்டு அடிச்சு போட்டு. பரிமளம் ஒம்புட்டியோ இன்றைக்கு கும்பிட்டாலும் விட மாட்டேன். சரியோ? ஓடாத ஓடாத, நின்றுகள் நின்றுகள். என் பரிமளம், பரிமளம் நின்றுகள்.
போறங்க போறங்க அடியுங்கப்பா. எனக்கு என்னத்துக்குன்னு சொல்லி போட்டு அடியுங்க.
சொல்ல மாட்டேன் போறோம். அடிச்சு போட்டுதான் அடுத்த வசனம் சொல்லுவோம் போறோம்.
அடியுங்கோ, என்னத்துக்குன்னு சொல்லி போட்டு அடியுங்க முதல்.
அடி இவர் இந்த ஊர் முழுக்க பிரச்சாரம் செய்து எனக்கு விழுந்தது ஒரே ஒரு போட். சரியா? ஆ, அதுவும் எனக்கு நான் போட்ட போட். நீ யாருக்கடி போட்ட நீ? நீ யாருக்கடி போட்டு?
என்னப்பா சாமி சத்தியமா உமக்கு தானப்பா நான் போட்டு போட்டேனா?
பரிமளம், எனக்கு நான் போட்டு நான் போட்.
ஓ
சரியா?
ஆமாப்பா.
நீ நீயும் எனக்கு போட் போட்டிருந்தால் ரெண்டு போட் விழுந்திருக்க தானே வேணும். ஒரு போட் தான் எனக்கு விழுந்திருக்கு. அப்ப நீ யாருக்கிட்ட போட்ட நீ? ஆ, நீ யாருக்கு போட்ட நீ? ஆ,
ஐயோ சத்தியமா உங்களுக்கு தானப்பா போட்டுறேன்.
சும்மா சும்மா வேற யாருக்கு போட்டு வந்து எனக்கு போட்டுன்னு சொல்லி கொண்டிருக்கிறேன்.
தாத்தா தருகிறது தாத்தா தருகிறது தாத்தா தருகிறது தாத்தா
முதலாம் முடங்கேக்கல முதலாவது இரண்டு தான் சொன்னவே. ஆ, இதாத்தான் இருக்கணும்.
தாத்தா தருகிறது.
ஆ தம்பி தம்பி என்ன சண்டை என்ன சண்டை என்ன ஞாபகம் இருக்கா? தர்மம் போடணும், எலெக்ஷனுக்கு ஓட் போட போற போலக்கு. ஐயா ஐயா தர்மம் போடுங்க ஐயா.
ஓ
இந்த முறை உங்களுக்கு தானே ஐயா வெற்றி.
ஐயா அஞ்சூறு ரூபா.
ஐயா இந்த முறை உங்களுக்கு தான் மகா வெற்றி கிடைக்கும் ஐயா.
ஆ இங்க நான் போட்டுட்டு வந்து ஐயா என்ன போடுவேன் சரியா?
ஆமையா.
இது இருங்க சரியா?
ஆ ஆ ஆ ஆ ஐயாயிரம் ரூபா ஆறு பேர் ஐயா வாரேர்.
போட் போட்டுட்டு வந்து ஐயா என்ன போடுவேனா?
ஐயா உங்களோட வெற்றி உறுதி, உங்களோட தான் வெற்றி.
கொடுத்த வாக்கையும் கொடுத்த சொல்லையும் நான் மீற மாட்டேன். சரி ஐயா? ம் இந்தாங்க.
ஆமையா
சரிதானே?
சாமி நீங்க போய் தெய்வம் ஐயா. இன்றைக்கு ஐயாயிரம் ரூபா ஆச்சுது ஐயா. என்ன ஐயாயிரம் ரூபான்னு சொன்ன பேப்பர் இதோட சரி ஏன் முடிய போய் கேட்போம். என்ன வெறும் பேப்பர் படங்கள் உள்ள பேப்பர் தந்துட்டு கூட காசு ஐயாயிரம் ரூபா ரெண்டு தரையில் என்ன? அதான் நான் வீடு அட்ரஸ் தேடி வந்தேன். நான் வீட்டை இங்கே உடைய பாரு.
இங்க ஒண்ணாங்க ஐயா. ஆ ஐயாயிரம் ரூபா கொண்டே ஓட்டு படிக்க ஓட்டுட்டு ஓட்டு சீட்டை கொண்டே பிச்சைக்காரனை போட்டு வந்து இங்க யாருக்கு ஓட்டு போட்டேன்னு என்ன எனக்கு அடிச்சு கொண்டு நிக்கிறேன் நேர்.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு
பரிமளம் அடி அடி ஐயோ தப்பு நடந்து போச்சு, என்ன மன்னிச்சு கொள்ளடி பரிமளம். ஐயோ பரிமளம்.
போட்டது உனக்கு நான் போட்ட ஓட்டு, நீ கொண்டே பிச்சைக்காரனுக்கு ஓட்ட போட்டுட்டு இங்க எனக்கு அடிக்கிறியோ? போறம் குறைப்போம், போறம் குறைப்போம்.
பிள்ளை பிள்ளை அந்த ஐயாயிரத்தை வேணுதா பிள்ளை?
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால்.